பத்மபூஷன் விருது வாங்கும் கையோடு மீண்டும் அவருடைய மே ஒன்னாம் தேதி அன்று அவருடைய பிறந்த நாளை அஜித் ரசிகர்கள் உலகம் முழுவதும் கொண்டாடி வருகின்றனர். இன்று அஜித்குமார், அதாவது தலை என்று சொல்லப்படும் அவருடைய பட்டங்களை அளிக்கின்ற அந்த அஜித்குமாருக்கு மே ஒன்னாம் தேதி மாட்டி இன்னைக்கு பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார்கள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு அவர் எந்த விதமான சினிமா அப்டேட்களோ அல்லது எந்த விதமான சுவாரஸ்யமான சில விஷயங்களையோ வெளியில் விடவில்லை. ஆனால் அவருக்கு ஒரே ஒரே விஷயம் நடந்திருக்கிறது என்றால் அவருடைய உடல்நலை குறைவுதான் சில நேரங்களில் ஏற்பட்டு அதற்காக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அதையும் சரி செய்துவிட்டு வெளியே வந்து விட்டார். தன்னுடைய பிறந்த நாளை குடும்பங்களோட மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகிறார் நம்முடைய தலை. தலக்கு இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்ல நானும் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த தலைக்கு நமக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நீண்ட ஆயுசோட வாழ வேண்டும் நம்முடைய நெஞ்சார்ந்த தலைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த தலையுடைய பிறந்த நாளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தலையுடைய பிறந்த நாளுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய குடும்பங்களின் சுவாரஸ்யங்களே அவரே சொல்லியிருக்கிறார். உங்கள் குடும்பங்களை பாருங்கள், உங்கள் நலத்திட்டங்களை பாருங்கள், உங்களை பற்றி பாருங்கள், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்கள் குடும்பங்களை மட்டும் சிந்தித்து பாருங்கள் என்று அடிக்கடி சொல்லும் அந்த வார்த்தை நிச்சயமாக அது உலக மக்களுக்கு ஒரு ஆயுதமாக இன்னைக்கு இருக்கிறது என்றால் அது அதற்கு முழுக்க முழுக்க காரணமே நம்ம தலை என்று தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அவர் வார்த்தையின் இனிமைகள் இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு தலை, அப்பேற்பட்ட அஜித் குமாருக்கு இன்று பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை என் சார் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி ஷேர். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.